ரொம்ப ரொம்ப குரூஷியலான போட்டிங்க. குஜராத் ஜெயண்ட்ஸ் வர்சஸ் தமிழ் தலைவாஸ். சிறப்புங்க. ட்ரீம் 11 ஸ்டார்டிங் 7 ராகேஷ் தமிழ் தலைவாஸோட எப்போதும் நல்லா விளையாடுவாரு. ரிவர்ஸ் பிக்சர்ல நல்லா விளையாண்டாரு, அதனால அவரை கொண்டு வந்திருக்காரு. 3 சப்ஸ்டியூட் பெஞ்சுக்கு போயிருக்காரு. Sorry Sonu. Deepak Singh right cover, லெஃப்ட்ல டி பாலாஜி லெஃப்ட் கவர் சரி கிடையாது, அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணும். ரோஹித் குலியாவும் தமிழ் தலைவாசர் நல்லா விளையாண்டதுனால அவரை கொண்டு வந்திருக்காரு. நபி பக்ஷ் சுமாராக தான் விளையாடிட்டு இருக்காரு. அப்புறம் சோம்பீர் அண்ட் ஃபசல் அத்ராச்சலி கார்னர்ஸ்ல ரொம்ப சிறப்பாக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட டிஃபென்ஸ் இவங்களை நம்பிதான் இருக்கு. நரேந்தர் கண்டோலா நல்ல ஃபார்முக்கு வந்துட்டாரு. டீமை ஜெயிக்க வைக்கணும். பழைய நரேந்திரா, போன சீசன் நரேந்திரா வந்திருக்காரு. அபிஷேக் அண்ட் மோஹித் கிட்ட அந்த நெட் பாயிண்ட் நெகட்டிவ்ல இருக்கு. அவரு கொஞ்சம் கேமை ரைஸ் பண்ணணும். ஆனா அவங்களுக்கு ரைட் ரைடர்ஸா இருக்காங்க, அவருக்கு நிறைய வேலை இருக்கான்னு பார்க்கணும். அபிஷேக்கு இருக்கும். அஜிங்கிய பவார் அவரும் நல்ல பக்க பலமா இருக்காரு நரேந்தருக்கு. ஹிமான்ஷு யாதவ் நல்ல டெம்பர்மெண்ட் உள்ள சாலிட் பிளேயர் இன் பொசிஷன்ல. சாகருக்கு பதிலாக, கேப்டன் சாகருக்கு பதிலாக ரைட் கார்னர்ல அமீர் ஹுசேன் பஸ்தமி வந்திருக்காரு, ஈரான் நாட்டு வீரர்.
தமிழ் தலைவாசா குஜராத் ஜெயின்ஸா அடுத்த 40 நிமிடங்கள் கொடுக்க போறது 5 பாயிண்ட் யாருக்குன்னு பார்க்க போறோம். கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதம் சன் ஆஃப் தவமணியும் டிஎன்ஆரும் இருக்கும். வணக்கம் டிஎன்ஆர்.
வணக்கம் கௌதம். எவ்வளவு முக்கியமான போட்டினா மக்களே, குஜராத் ஜெயின்ஸ் 49 புள்ளிகள் இருக்காங்க, நம்ம 40ல இருக்கோம். இந்த போட்டியை தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சே ஆகணும். அவங்களுடைய பிளே ஆஃப் கனவு நனவாகணும்னா.
ராகேஷ் உள்ள வந்திருக்காரு. டச்சுக்கு பாக்குறார், அடி போட்டு பஸ்தமி மேல டச் இருக்குன்னு சொல்றாங்க.
நம்மளோட டாப் டிஃபெண்டர் சாகர் தான். அவர் இல்லாதது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தொட்டிருக்காருங்க நரேந்தர், நபி பக்ஷ காலி பண்ணிருக்கிறாரு.
அதனால டிஃபென்ஸோட கை இப்ப எல்லா இடங்கள்லயும் ஓங்குறது ஒரு பிரச்சனையா இருக்கு. ரெய்டர்ஸ் அவங்கள கொஞ்சம் பட்ட தீட்டுறதுக்கு பண்ணணும். நம்ம டீம்ல மட்டும் இல்ல, எல்லா டீம்லயும். மீண்டும் ஒரு டூஆர் அந்த பக்கம், ராகேஷ் இந்த பக்கம். சுலபமான பாயிண்ட்டுங்க.
சாஹில் குலியா போன ஃபார்ம்லயே நல்ல, போன மேட்ச்லயே நல்ல ஃபார்ம்ல இல்ல, அதனாலதான் அங்க வந்து சப்ஸ்டியூஷன் பண்ணாரு கோச்சு. போனஸ் இருக்கானா?
ரோஹித் குலியா போனஸுக்கு அடி போடுவார் நிச்சயமா. டோட்டச்சுக்கு பார்த்தா நரேந்தர் மேல நடக்கல, திருப்பியும் ட்ரை பண்றாரு. நரேந்தர் தொட்டிருக்காருன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
ஏங்க இதுக்கு போனஸே கொடுத்துருக்கலாமே. ஏன் ஏங்க இதுக்கு போனஸ் எடுத்துட்டு போன்னு சொல்லிடலாம். டூ ஆர் தானே போனஸ் எடுத்துக்கோன்ட்டு காலை எடுக்கும் போது கை வச்சாரு நரேந்தர், காலி.
ராகேஷை ஏற விடு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா? கிக் பண்ணி பாக்குறாரு ஹிமான்ஷு மேல. அபிஷேக் எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுத்து அனுப்புறாரா? ஏங்க சூப்பர் ரைடுங்க. Bonus plus 2 points.
ஏங்க ராகேஷ், தமிழ் தலைவாசோட மட்டும்தான் நீங்க இந்த ஃபார்ம்லாம் கொண்டு வரீங்க. சூப்பர் ரைடுங்க. போனஸ் +2. அபிஷேக் அவுட்டு, இன்னொருத்தர் யார் அவுட்டுன்னு பார்க்கணும். முக்கியமான ரைடுங்க இது.
யார அவுட் ஆக்குனாரு? ஓ, ஹிமான்ஷு யாதவ் இன் பொசிஷன்ல. அபிஷேக் போய் முடிஞ்சிருச்சுங்க, அது ரைடே முடிஞ்சிருச்சுங்க. அங்க மாட்டிட்டாரா? டேஷ் நடந்திருக்கு, வெளில போயிருக்காரு. Out of bounds, Narender Khan.
ஆனா போனஸ்க்கு ட்ரை இருந்துச்சு. போனஸ் நமக்கு வருமானு பார்க்கணும்.
Raider out, bonus point.
இருக்கு.
Thalaivas 1 point, Gujarat Giants.
அப்புறம் செகண்ட் ஹாஃப்ல சோனு வருவாரு, அவரை பிடிக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு ரெண்டு கார்னர்ஸ் இருக்காங்க. பிடிச்சிருக்காங்க, சூப்பர் டேக்கிள்ங்க, வந்துருச்சுங்க.
இதுதாங்க தேவை. ராப் சூப்பர் டாக்கில சாகர் தான் செஞ்சிருக்காரு. என்னதான் ஒரு ஜம்ப் கிடைச்சாலும் அதுக்கப்புறம் வெளியில போனாங்க. ஆனா இழுத்து புடிச்சங்க உட்கார வச்சது சாகர். பாயிண்ட் சாகருக்கு இல்ல, ஆனா டீம் 2 பாயிண்ட் மேல ஏத்துது. ராப் சூப்பர் டாக்கிள் நடக்குது.
யாருக்கு வந்தா என்னங்க, அண்ணா வந்தா பவர் அடி, உள்ள வந்தா யாருடி பாத்துக்கங்க. Raf super tackle 9 all.
Time out.
நான் ரைட் போறேன்னு சொல்லிட்டு அஜிங்கியா பவார் உள்ள இறங்கி இருக்கார். போனஸ் இருக்கு. ஆனால் அந்த கார்னர்ல சோம்பீர் அவரை விட மாட்டேன்றாங்க. தமிழ் தலைவாசன் வரும்போது இன்னும் கொஞ்சம் மோட்டிவேட்டாவும் தெரியுறாரு பாத்தீங்களா? எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சாஹில் குலியா மேல டச் இல்லன்னு நினைச்சிட்டு இருந்தோம். அவர் முன்னாடி போனதுக்கு அப்புறம் பின்னாடி நான் வரேன்னு சொல்லிட்டு டச் தூக்கி இருக்காரு. அட்டாக் பண்ணி வெளில வந்துடலாம்னு பார்த்தா சரியான நேரத்துல அந்த டிஃபென்ஸ் என்ன பண்ணுச்சுன்னா செவுத்த கட்டிட்டாங்க, கோட்டையை உட்கார வச்சுட்டாங்க. ஆல் அவுட்டும் நடந்தாச்சு.
போனஸ் கொடுக்கலையே இன்னும் சார். போனஸ் எடுத்த மாதிரி இருந்தது, ஆனா அவரு எடுப்பாருன்னு எதிர்பார்க்கறது கஷ்டம் கௌதம். அது நியாயமும் கிடையாது. அவருக்கு சான்ஸே கொடுக்கலையே. திடீர்னு வந்து நீங்க டூஆ டைக்கு இறக்கி ஆடுப்பா அல்லது நீ ஒரு தனியால ஆடுப்பானா எப்படிங்க ஆட முடியும்? அவருக்கு ரெகுலரா சான்ஸ் கொடுக்கணும்ல ரைட் ரைடருக்கு.
அவருக்கும் போனஸ் இருக்கு. போன தரமும் போனஸ் எடுத்தாரு, இந்த தரமும் போனஸ் விடுவாங்க. ஏன்னா சாஹில் குலியாக்கும் கான்பிடன்ஸ் இல்ல. அப்பா ரொம்ப நேரம் கழிச்சு ஆங்கிள் ஹோல்டு மோகித் சப்போர்ட்டுக்கு பஸ்தமி வந்தாரு. இது டூ ஆர் டைங்கிறப்ப ப்ரெஷர் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். பாலாஜி மேல அட்டாச் இருந்துச்சு. ஆனா அவசரப்பட்டது நபிபக்ஷ்.
1 point Tamil Thalaivas.
Empty போடுறதுக்கு அடுத்த ரைடு டூ ஆர் டைங்கிறப்ப நீங்க கால்குலேட் பண்ணி உள்ள போய் வர வச்சிருக்கலாம்ல ஆள.
எக்ஸாக்ட்லி, அவர் வந்து டைம் சாப்பிட்டு போறாரு. ஞாபகம் இருக்கா? ஜெய்ப்பூருக்கு எதிராக இதே மாதிரி தான் பண்ணாரு. போனஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ டைம் எடுத்தாரு.
ரெய்ட்னு பார்க்கும்போது நாம பின்தங்கி இருக்கோம், டாக்கிள் சமனா இருக்கும். ஸோ நம்மளோட சிக்கல் அந்த ரைட் ரைடர் என்ன பண்றார் அப்படின்றது தான். ஆல் அவுட்ல 2 பாயிண்ட் அவங்களுக்கு போயிருக்கு. ஏன்னா நம்ம ஒரு தடவை ஆல் அவுட் ஆயிருக்கோம். ஒரு செல்ஃப் அவுட் அவங்க பண்ணாங்க. ஸோ டெக்னிக்கல் பாயிண்ட்ஸ் நமக்கு வந்திருக்கு. நம்ம ரைடர்ஸ் மேல டமால் டமால்னு விழுகிறாங்க. ஐயா இது ரீப்ளே இல்ல, செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சாச்சு. அண்ட் கமெண்ட்ரி பாக்ஸ்ல முத்து வந்திருக்காரு. வணக்கம் முத்து.
இது எனக்கு கொஞ்சம் முரண்பாடா இருக்கு. லேகா இருக்கிற சாஹில் உள்ள, நல்லா டச்ல இருக்கிற சாகர் வெளியில.
இதுக்கு மேல உங்களுக்கு டைம் கிடையாதுங்க. நம்ம நம்மளை காப்பாத்திக்கணும், பாயிண்ட் கொடுக்காம இருக்கணும்னு சொல்றதுக்கு. ஆஹா, உள்ள போன விஷால் சஹல் என்ன ஆகுறார்? போனஸ் இருக்கா?
1 point Gujarat Giants.
Bonus வந்தாச்சு நேரம். அபிஷேக் வந்து டைம் அவுட்டா தான் உள்ள போடுறாரு.
All out.
1 + 2 3 points Gujarat Giants.
ரெண்டாவது ஆல் அவுட். அது இந்த ஹாஃப்ல அதிவிரைவில். இந்த ஹாஃப்ல என்ன ஒரு ஹாஃப் தான் முடிஞ்சிருக்கு. ஆனா விஷால் 13 பாயிண்ட் பின்தங்கிய நிலையில இருக்கும்போது ஆல் அவுட் பண்ணணும். இங்க ஒரு ஜம்ப், இங்க ஒரு ஜம்ப், இன்னொரு பாயிண்ட் எடுத்திருக்காரு விஷால். சோம்பீர் வேகமா ஆரம்பிச்சிருக்காரு. இப்ப டூ ஆர் டை இருக்கு, டூ ஆர் டை இருக்குன்றனால வேகமா போட்டாரு.
Cover नजदीक है, but win is 100% है।
ரெண்டு ஈரானிய வீரர்களும் அட்வைஸ் கொடுத்து ஒரு இந்தியர் அனுப்பியிருக்காரு ரெய்டுக்கு. டூ ஆர் டை போனஸும் இருக்கு.
கவர்ல பாத்துக்கோன்னு சொன்னாங்க. ரோஹித் குலியா கால் இந்த ஃபுட் ஒர்க் செம்ம வேகமா இருக்கும். டூ ஆர் டை போனஸ்க்கு ட்ரை பண்றார். டச்சும் கிடைச்சிருக்கு சாகர் மேல. போனஸ் இருக்கா? ஒண்ணுதான், போனஸ் கிடையாது. ஆனா சாகர் வெளில போறதுங்க பாக்குறோம்.
இவரு நியூஸ் வாசிப்பாரு என்டிடிவில, இல்ல வேற ஏதோ சேனல்ல, ஏதோ ஒரு சேனல்ல நான் பாத்திருக்கேன் அவரை நியூஸ்ல.
ஆமாங்க, நியூஸ் ஆங்கர் தான். ஆமா, சொல்லி கொடுத்துட்டாரு போல கபடினா என்னன்னு சொல்லிட்டு பையனுக்கு. சாகரை பத்தி சொன்னோம். சாகர் மேல ஆடேங்கப்பா ஃபசல இந்த மேட்ச்ல முதல் முறையா டச் எடுத்திருக்காரு விஷால் சஹல். மிக முக்கியமான மொமெண்ட். என்ன நடந்துச்சுன்னு பாக்குறோம். டக்குன்னு போய் ஒரு டோ டச் ஃபசல் மேல வச்சாச்சு. ஃபசலால பின்னாடி போக முடியல. ஸ்பெஷல் டிக்கெட் அற்புதங்க. ஒரு சூப்பர் டாக்கிள் மொமெண்ட்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா சுலபமா ஒருத்தரை கூட்டு வந்துட்டார் வெளியில விஷால் சஹல்.
விடாதீங்க சார், விடாதீங்க சார், புடிங்க சார் ஆங்கில, வாங்க சார் சப்போர்ட்டுக்கு, புடிச்சிருங்க புடிச்சிருங்க. எஸ் எஸ் எஸ், தமிழ் தலைவாஸ் இன்னும் போட்டியில இருக்காங்க, உசுறு இருக்கு.
நிச்சயமாங்க. எவ்வளவு நேரம் யோசி எப்படி போனஸ் இருக்குன்னு சொல்றாங்க இப்போ. ஆனா நம்ம ரிவ்யூ போறோமான்னு பார்க்கணும். விஷால் ஏய் இன்னும் தொடலடா தொடரா என்ன அப்படின்ற நபி பக்ஷ் எவ்வளவு லோவா போக முடியுமோ போகிறார். நல்ல கிக்கு தான். டக்குன்னு பாயிண்டோட வெளில வந்தாச்சு.
1 + 2 3 points
UltraTech all out. நமக்கு முதல் முறையா அந்த 2 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா வந்து சேருது. ஒரு மிகப்பெரிய ஜம்ப் இந்த செகண்ட் கடைசி பேஸ்ல செஞ்சு காட்டுறோம்.
இது லீப்பு. இப்ப டிஃபரன்ஸ 10 பாயிண்டா குறைச்சிருக்காங்க. ஆட்டத்துல இன்னும் உயிர் இருக்கு தமிழ் தலைவாஸ்.
Gujarat Giants.
விட்டுறாதீங்க.
Number 12 out, 10 in.
ஓ, நீ பாட்டுக்கு ஒன்னா சினிமா டைலாக்கா எடுத்து விடுற, அதிகமா கோவப்படுற பொம்பளையும் அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் நானும் பேசுவேன்.
உண்மைதானே?
என்ன நடக்குதுங்க? எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு. பிளாக் பிளாக், அப்பா என்ன பிளாக்? கபடி பாக்குறோமா ஜல்லிக்கட்டு பாக்குறோமா? சாஹில் குலியா சூப்பர்.
என்ன பிளாக்னு கேட்டீங்கல்ல, செங்கல் ஜல்லி சிமெண்ட் எல்லாம் கலந்த பிளாக் தான். சாஹில் குலியா தான் வச்சார். தரமான ஒரு பிளாக். எஸ்கேப் ஆறதுக்கு சான்ஸ் இல்லை.
சான்ஸ் இருக்கா? ஃபசல் இருக்காரு ரைட் கார்னர்ல. ஃபசல் புடிச்சிருக்காரு. அச்சோ, ஃபசல் புடிச்சிருக்காருன்னு சொல்றாரு. ஐயோ, ஃபசல் புடிச்சிட்டாருன்னு சொல்ல வேண்டியதா இருக்கு.
விஷால் இன்னைக்கு உள்ள வந்ததுல இருந்து 10 ரெய்டு போயாச்சு, 6 புள்ளிகள் எடுத்தாச்சு. இரண்டாவது முறை டாக்கிள் செய்யப்பட்டிருக்கார். ஃபசல் கிட்ட வேற வழி இல்ல. எக்ஸாக்டா பாருங்க, அந்த வெயிட்டை கொண்டு வந்து முட்டியில போட்டார். வேற வழியே இல்ல எஸ்கேப் ஆறது.
பக்கத்திலேயே போல டிஃபெண்டர்ஸ், நீங்க வேணா வாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்தாரு தமிழ் தலைவாஸ். அந்த லக்ஸரி கிடையாது. பாயிண்ட் கிடைச்சிருக்கு, இன்னொரு பாயிண்ட். நல்ல கிக்.
ஹிமான்ஷு தர்வால் உள்ள வந்தாரு. போன வேகத்துல சட்டுன்னு ஒரு கிக்குங்க. பின்னாடி இருந்து பார்க்கும்போது சாகர் மாதிரியே தெரிஞ்சார். ஆனா செம்ம கிக் அங்க.
ரெய்டை கண்டினியூ பண்ண அவர் டேஷ் பண்ணணும்னு நினைச்சாரு. ஃபசல் பிடிச்சிருக்காரு. ஃபசலோட பேக் ஹோல்ட் தப்பிக்க முடியல. மறுபடியும் குஜராத்தோட ஆதிக்கம் ஆரம்பிக்குது.
உள்ள போன உடனேயே சரியான ஒரு டேக்கிள். ஃபசலுக்கு தான் அடிபட்டிருக்காங்க. இந்த பிளாக்ல வைக்கும் போதுதான் அவர் மேல அடி விழுந்திருக்கு.
அவங்க டீம்மேட்டை யாரோ அடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த 3 போட்டிகள் யூபி யோதாஸோட 6ஆம் தேதி, புனேரி பல்டனோட 11ஆம் தேதி, டபாங் டெல்லியோட 14ஆம் தேதி.
அப்புறம் பெங்கால் வாரியர்ஸ் வருவாங்க.
அதுக்கப்புறம்
அவ்வளவுதான், அந்த 4 போட்டி தான் இருக்கு. 18ஆம் தேதி பெங்கால் வாரியர்ஸோட.
சரி, வாய்ப்பு இருக்கா இல்லையா? நீங்க என்ன சொல்றீங்க?
20 பாயிண்ட் நீங்க எடுத்தீங்கனாலும் 60ல தாங்க நிப்பீங்க. கஷ்டங்க, ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா 60ல இருந்து 65 உங்களோட கட் ஆஃப். அப்படியே காலினா பரவாயில்ல. ஐயோ ஃபசல் பாருங்க, அடிப்பட்ட மாதிரியே தெரியலங்க. நரேந்திர அந்த பக்கம் இந்த பக்கம் புரட்டி போட்டுட்டு இருக்காருங்க.
Raider out. 1 point Gujarat Giants.
10 point difference இல்ல, இப்ப 11 ஆயிருச்சு. அவங்களுக்கு அடுத்து வர்றது டூ ஆர் டை வேற.
Gujarat Giants number 1 green card warning for neck holding.
Neck ஹோல்டிங்காக ஃபசல் அத்ராச்சலி கொடுக்கப்பட்டிருக்கு warning. Do or die raid, super tackle situation. 2 point தான். அட போங்க சார், நீங்களே தான் பேசுங்க. உதம்
இல்ல அவரு முடிவு பண்ணிட்டார், நான் இங்க ஒன்னும் ட்ரைலாம் பண்ணல, ஏன்னா மேட்ச் இந்த கீழே கிளாக்கே முடியுது, நான் அவசரப்பட்டு ஒண்ணு வேணாம், சிம்பிளா நிக்கிறேன் நானு, மாட்டினா பரவாயில்ல 2 பாயிண்ட் வச்சுக்கோங்க, எங்களுக்கு மேட்ச் கிடைச்சிருச்சு, 5 பாயிண்ட் கிடைச்சிருச்சு போதும் அப்படின்றார் ரோஹித் குலியா. ஐயா செல்ஃப் அவுட் வேறயா?
1 point Gujarat Giants number 7 out of bounds.
12 point டிஃபரன்ஸ்ல இந்த மேட்சை குஜராத் ஜெயண்ட்ஸ் ஜெயிக்கிறாங்க.
வரமாட்டாள் சுமதி, தரமாட்டாள் அமைதி. வரப்போறோம் நாங்க, தரப்போறோம் வீங்க என்றவாறு குஜராத் இந்த போட்டியில் சிறப்பாக விளையாடி வெற்றி கண்டுள்ளார்கள். வாழ்த்துக்கள் குஜராத். ஃபேஸ் வைஸ் பாருங்க, ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல ஈக்குவல், செகண்ட் லாஸ்ட் ஃபேஸ்லயும் ஈக்குவல். பட் செகண்ட் அண்ட் தேர்ட்ல தான் தமிழ் தலைவாஸ் தோத்துருக்காங்க. இதுவே சீசனோட கதையை சொல்லுது. 5 பாயிண்ட் டிஃபரன்ஸ் ஒரு ஃபேஸ்ல, இன்னொன்னுல 7 பாயிண்ட் டிஃபரன்ஸ். இதுக்கப்புறம் எங்க இருந்து?